வணக்கம். இந்த காணொளியில ஒரு சின்ன கதையை பார்க்கலாம். அரசருக்கு சொந்தமான ஒரு அழகிய தோட்டம் ஒண்ணு இருந்துச்சு. அந்த தோட்டத்துல காவலுக்காக தோட்டக்காரர் ஒருத்தர் இருந்தாரு. அந்த ஊர்ல திருவிழா விமர்சையா நடக்கும். அந்த தோட்டக்காரருக்கு திருவிழாவை பார்க்க ஆசைப்பட்டதுனால தோட்டத்தை யார் பொறுப்புல விட்டுட்டு போறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. அத்தோட்டத்தில் குரங்குகள் ஏராளமா வசிச்சுட்டு வந்துச்சு. தோட்டக்காரர் குரங்குகளின் தலைவனை கூப்பிட்டு, குரங்குகளின் தலைவனே, இந்த பூங்காவினால் எனக்கு மட்டுமல்லாமல் உங்களுக்கும் தான் நன்மை ஏற்படுது. இந்த மரங்கள்ல இருக்கக்கூடிய காய், கனி, பூ எல்லாமே உங்களுக்கு உணவாகுது. இவ்விதம் சௌகரியமாக வாழ்கின்ற நீங்கள் எனக்கு ஒரு உதவி செய்யணும். நான் ஊர்ல நடக்கும் திருவிழாக்கு போகணும், வர கொஞ்ச நாள் ஆகும். அதுவரை நாள்தோறும் நான் செய்து வந்தது போல நீங்க செடி கொடிகளுக்கு தண்ணீர் ஊற்றி கவனித்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. தாராளமாய் பயம் இல்லாம போயிட்டு வாங்க, நாங்க கவனித்துக் கொள்கிறோம் அப்படின்னு சொன்னது குரங்குகளின் தலைவன். தோட்டக்காரர் திருவிழாவுக்கு போன பிறகு குரங்குகள் மிகுந்த கவனத்தோட செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றின. குரங்குகளினுடைய தலைவனுக்கு தோட்டக்காரர் வந்து ஏதேனும் குறை சொல்லக்கூடாது அப்படின்னு நினைச்சதுனால குரங்குகள் அளவோடு தான் செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றுகின்றனவா அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்துச்சு. இதை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்குது. முடிவில் குரங்குகளை எல்லாம் ஒரு நாள் கூப்பிட்டு, தோழர்களே, நீங்கள் செடிகளுக்கு தவறாமல் நாள்தோறும் நீர் பாய்ச்சுகிறீர்கள் என்று எனக்கு தெரியும். ஆனா ஒரு சந்தேகம், அளவாக ஊற்றுகிறீர்களா குறைவாக ஊற்றுகிறீர்களா என்று. இதை தெரிந்து கொள்ள ஒரு வழி இருக்கிறது. ஆகவே இன்றிலிருந்து செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றும் போது அவற்றை தோண்டி பார்த்து வேர்களின் அளவுக்கு ஏற்றாற் போல தண்ணீர் ஊற்றுங்கள். நீளமான வேர் செடிக்கு அதிகமாகவும் சிறிய வேருள்ள செடிக்கு குறைவாகவும் ஊற்றுங்கள். தண்ணீரையும் நாம் பாழாக்க கூடாதல்லவா அப்படின்னு குரங்குகளின் தலைவன் சொன்னது. சரி, நம்ம தலைவனே சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு தண்ணீர் ஊற்றும் போது செடிகள் எல்லாவற்றையும் அடியோடு பிடுங்கி வச்சுட்டு பிறகு வேர்களின் அளவுக்கேற்ப தண்ணீர் ஊற்ற முடிவு செய்து திரும்பவும் நட்டு தண்ணீர் ஊற்றின. தோட்டக்காரர் திரும்பி வந்தபோது எல்லா செடிகளும் வாடியும் பட்டும் போய் இருந்துச்சு. முட்டாள்களை வேலை வாங்கி முட்டாளாகி விட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு தோட்டக்காரர் தலையில அடித்துக் கொள்றாரு. அப்போ இந்த கதையின் மூலமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, ஒரு வேலையை ஒருத்தர்கிட்ட கொடுத்தால் அவர்கள் சரியாக அதை பண்ணுவாங்களா அப்படின்னு யோசிச்சுட்டு கொடுக்கறது நல்லது. அப்படி சரியா பண்றவங்களா இருந்தா வேலையும் சிறப்பா முடியும், எந்த பின்விளைவும் இருக்காது.